வணக்கம், Sudha Kitchen. ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு 2 வெங்காயம், இல்லைன்னா சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு இதில் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய், முட்டைக்கோஸு நைஸாக அரிஞ்சு, நான் வந்து ஒரு சின்ன முட்டைக்கோஸில் அரை முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் ஒரு அரை துண்டு இஞ்சி பீஸு நைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றி குக்கரை மூடி நல்லா வேக வச்சுருவோம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. நல்லா குக்கர் வேகட்டும். வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதலாகவே பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். பெருங்காயத்தூள் பொரிஞ்சோடனே நம்ம வேக வச்சுருந்த இந்த முட்டைகோஸ், பயத்தம்பருப்பு இதெல்லாம் அதில் சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு இதில் தேவைக்கு சுவைக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை கரைச்சி இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், கொஞ்சம் ரொம்ப புளிப்பு சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா தட்டு போட்டு மூடி கொதிக்க வைக்கணும். இது யாராலையும் முட்டைகோஸ் பச்சடின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. முட்டைகோஸ் சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இது நல்லா கொதித்து சுண்டி கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இது சாதத்துக்கு போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே அளவில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.